ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் மகாத்மியத்தில் திருச்செந்தூரில் ஒரு நாள் தங்குவதால் என்ன பலன் என்பதை பற்றி இந்த பதிவில் காண்போம். திருச்செந்தூர் மகாத்மியத்தில் 8 மகரிஷிகள் திருச்செந்தூர் வந்து தங்கி செந்திலாண்டவரை தரிசனம் செய்து அவருக்குரிய மந்திரங்களை ஜபம் செய்து ஸ்தோத்திரங்கள் செய்து பிரசாதம் மற்றும் ஸ்தல மகாத்மியத்தின் பெருமைகளை அறிந்து திருச்செந்தூரின் உயர்வை பற்றி கூறுகின்றனர். முதலில் வசிஷ்ட மகரிஷி பக்தி மற்றும் முக்தியை தரக்கூடிய ஸ்தலங்கள் இந்த உலகத்தில் பல உள்ளன. எனினும் அவற்றோடு திருச்செந்தூர் ஸ்தலத்தை ஒப்பிடுகையில் திருச்செந்தூரின் மகிமையானது மிகவும் உயர்ந்தது, போற்றத்தக்கது என்கிறார். படைப்பு கடவுளான பிரம்மாவோ மகா பாவங்கள் செய்த பாவி ஒருவன் திருச்செந்தூரில் வந்து ஒரு நாள் தங்கினாலே எல்லா பாவங்களிலிருந்தும் நிவர்த்தி பெறுகிறான் என்கிறார். ஜாபாலி என்னும் மகரிஷி திருச்செந்தூரில் உள்ள ஸ்கந்த புஷ்கரணியில் நீராடினால் பாவங்கள் அனைத்தும் விலகும் என்கிறார். காஷ்யப்ப மகரிஷி உயிர் உள்ளவரை ஒருவன் தினமும் பிரயாகையில் ஸ்நானம் செய்தால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அதைவிட கோடி மடங்கு புண்ணியம் ஒரு முறை திருச்செந்தூரில் கிருத்திகை நட்சத்திரத்து அன்று ஸ்நானம் செய்தால் கிடைக்கும் என்கிறார். மார்க்கண்டேய மகரிஷி ஒருவன் ஒரு வருடம் காசியில் தங்கி தினமும் கங்கா ஸ்நானம் செய்து விஸ்வநாதரை தரிசனம் செய்து சதா சர்வ காலமும் ஜபம் செய்தால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் திருச்செந்தூரில் ஒரு நாள் தங்கினாலே கிடைக்கும் என்கிறார். கௌதம மகரிஷியோ பஞ்ச காலத்தில் 1000 யுகங்களில் அன்னதானம் செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது ஒரு நாள் திருச்செந்தூரில் தங்கினாலே கிடைக்கும் என்கிறார். மௌத்கல்ய மகரிஷியோ ஆகாரம் எதுவும் செய்யாமல் காமம் குரோதம் இவற்றை விடுத்து தர்ப்பை புல்லை நீரில் விட்டு எடுத்தால் அதன் நுனியில் எவ்வளவு நீர் இருக்குமோ அதை மட்டுமே அருந்தி தபஸ் செய்வதால் ஏற்படும் புண்ணியம் எவ்வளவோ அந்த புண்ணியத்தை விட கோடி மடங்கு புண்ணியம் திருச்செந்தூரில் தங்கினாலே கிடைக்கும். இது சத்தியம் சத்தியம் சத்தியம், இதில் சந்தேகம் இல்லை என்கிறார். 100 அஸ்வமேத யாகம், 1000 வாஜபேய யாகம், 100 அக்னிஹோத்திரம் செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அவ்வளவு புண்ணியம் திருச்செந்தூரில் தங்கினாலே கிடைக்கும் என்கிறார் விஸ்வாமித்ர மகரிஷி. இந்த மகரிஷிகள் அனைவருமே பெரிய தபஸ்விகள். இவர்கள் சொல்லும் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தெய்வ வாக்காகும். இந்த 8 மகரிஷிகளும் காசியிலிருந்து விஸ்வநாதரின் கட்டளையின் பேரில் திருச்செந்தூர் வந்து தங்கி செந்திலாண்டவரின் பெருமைகளை உணர்ந்து அனுபவித்து நமக்கு திருச்செந்தூரின் பெருமைகளை பற்றி கூறியுள்ளனர்.
இவ்வளவு மகிமைகளை உடைய திருச்செந்தூர் முருகப்பெருமானை நாம் தரிசனம் செய்து திருச்செந்தூரில் ஒரு நாள் தங்கி நாம் அனைத்து புண்ணியங்களையும் அடைவோம்.